ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால இந்த காலை வேளையில உயிர்ப்பிக்கும் தெய்வ வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நாம் பல இடங்களில கவனித்து பார்ப்போமானால் தங்கள் பெற்ற தகப்பனையும் தாயையும் இன்றைக்கு அநேக கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்க்கிறதை நாம் பார்க்கிறோம். தெருவில் விடுகிறவர்களை நாம் பார்க்கிறோம். கவனிக்காதபடிக்கு அவர்களை அற்பமாய் எண்ணி அசட்டை பண்ணி ஒரு நேரம் ஆகாரம் கொடுக்க முடியாதபடிக்கு தாங்கள் பெற்ற அந்த தகப்பனையும் தாயையும் தெருவில் விடுகிற பிள்ளைகளை நாம் அநேகரை பார்க்க முடியும். அவர்களுடைய பின்னான வாழ்நாட்களை எல்லாம் நாம் கவனித்து பார்ப்போமானால் அப்படி தகப்பனையும் தாயையும் விட்டு போன அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் சாபமாய் மாறுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் நமக்கு அழகாக தெளிவாய் சொல்லப்படுகிறது, கர்த்தர் உனக்கு கொடுக்கிற ஒரு தேசத்துல நீ ஆசீர்வாதமாய் இருப்பதற்கும் உன்னுடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உன்னுடைய தகப்பனையும் தாயையும் நீ கனம் பண்ணு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் இருக்கிற தேசத்துல பட்டணத்துல உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாற வேண்டுமா? உங்களுடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருக்க வேண்டுமா? ஆமீன். வேதம் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறது, உங்களுடைய தகப்பனையும் தாயையும் நீங்கள் கனப்படுத்துங்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்யுங்கள், அவர்களை நன்றாய் உபசரித்து அவர்களை கவனிப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய தலைமுறையும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த பகல் நேரத்துல கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.